வணக்கம். இன்று நாம் சிவபெருமானின் ஒரு அதிசய தலமான திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயிலின் வரலாற்றை ஒரு அழகான கதையாக கேட்கப் போகிறோம். இக்கதை உங்களை கட்டிப்போட்டுவிடும். கவனமாக கேளுங்கள். திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயில் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்று அக்னி ஸ்தலம். சிவபெருமான் மலையாக விளங்கும் தலம். மூலவர் அருணாசலேஸ்வரர், அம்மன் உண்ணாமுலையம்மன். கோயில் பரப்பளவு இருபத்து நான்கு ஏக்கர். ராஜகோபுரம் இருநூற்று பதினேழு அடி உயரம். கிரிவல பாதை பதினான்கு கிலோமீட்டர். சிவனின் ஜோதிஸ்வரூபம். பழங்காலத்தில் ஒரு பெரிய விவாதம் நடந்தது. யார் பெரியவர்? பிரம்மாவா, விஷ்ணுவா? இந்த கேள்விக்கு விடை காண பிரம்மா மற்றும் திருமால் சிவனை நாடினர். பிரம்மா மற்றும் திருமால் சிவபெருமானை நாடி அவருடைய மகிமையை தெரிந்து கொள்ள விரும்பினர். சிவபெருமான் ஒரு பெரிய நெருப்பு ஜோதியாக தோன்றி, இந்த ஜோதியின் உச்சியும் அடியும் யார் கண்டுபிடிக்கிறீர்களோ அவர் பெரியவர் என்று சோதனைக்கு வைத்தார். விஷ்ணு மற்றும் பிரம்மாவின் தேடல். விஷ்ணு பன்றி ஆகி மண்ணுக்குள் சென்று சிவனின் அடியை தேடினார். வெகு நாட்கள் தேடியும் அடியை காண முடியவில்லை. அதே நேரத்தில் பிரம்மா அன்னம் ஆகி விண்ணிற்கே பறந்து சென்று முடியை தேடினார். வழியில் தாழம்பூ ஒன்று விழ அதை பிடித்து நான் முடியைக் கண்டேன் என்று பொய் கூறினார். சிவபெருமான் கோபித்து, பிரம்மா, இனி உனக்கு கோயில் வழிபாடு இல்லை, தாழம்பூவும் இனி பூஜைக்கு ஏற்றதல்ல என்று சபித்தார். ஆனால் விஷ்ணு உண்மையைச் சொன்னதால் சிவபெருமான் அவருக்கு ஆசீர்வாதம் அளித்தார். இந்த நிகழ்வினால் சிவபெருமான் நெருப்பாக ஜோதியாக தோன்றி பிறகு பெருமாளாகவே மலைபோல் நிலைத்து நின்றார். இதுவே திருவண்ணாமலை. இந்த மலையே சிவலிங்கம் எனக் கருதப்படுகிறது. காலம். திருவண்ணாமலையிலுள்ள மலையானது இருநூற்று அறுபது கோடி ஆண்டுகள் பழமையானது என பீர்பால் சகானி என்ற விஞ்ஞானி தெரிவித்துள்ளார். சைவர்களின் நம்பிக்கைப்படி இம்மலையானது கிருதயுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபரயுகத்தில் தங்க மலையாகவும், தற்போது நடைபெறும் கலி யுகத்தில் கல் மலையாகவும் இருக்கிறது. கோவில் கட்டிடக்கலை. சோழர் ஆட்சி ஒன்பது முதல் பதிமூன்றாம் நூற்றாண்டு. கோவிலின் ஆரம்ப கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டன. விஜயநகர பேரரசு பதினான்கு முதல் பதினேழாம் நூற்றாண்டு. மகத்தான கோபுரங்கள், மண்டபங்கள், மதில்கள் ஆகியவற்றை உருவாக்கினர். கல்யாண மண்டபம் மற்றும் ஆயிரக்கால் மண்டபம் இவர்களின் சிறப்பான கட்டிடக்கலையை பிரதிபலிக்கின்றன. நாயக்கர்கள் மற்றும் பிற அரசர்கள் கோவிலின் பராமரிப்பை மேற்கொண்டனர். இக்கோயிலில் பல முக்கியமான கோபுரங்கள் உள்ளன. ஒவ்வொன்றிற்கும் தனித்துவமான வரலாறு, சிறப்பு மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் உள்ளது.
கிழக்கு ராஜகோபுரம், மேற்கு கிளிக்கோபுரம், வடக்கு அம்மணியம்மன் கோபுரம், தெற்கு வல்லாள மகாராஜா கோபுரம். திருமஞ்சன கோபுரம். ஒன்று. கிழக்கு ராஜகோபுரம் இக்கோயிலின் பிரதான கோபுரமாகும். உயரம் இருநூற்று பதினேழு அடி. இது உலகின் உயரமான கோபுரங்களில் ஒன்றாகும். கட்டியவர் விஜயநகர சாம்ராஜ்யத்தின் புகழ்பெற்ற மன்னர் கிருஷ்ணதேவராயர். சிறப்புகள்: பதினொன்று நிலைகள் கொண்ட மிகப்பெரிய ராஜகோபுரம். சிற்பங்களில் திருமுருகாற்றுப்படை, தேவார பாடல்கள் மற்றும் சிவபெருமான் கதைகள் உள்ளது. பக்தர்கள் முதலில் இதன் வழியாகவே கோயிலுக்குள் பிரவேசிக்கின்றனர். இரண்டு. வல்லாள மகாராஜா கோபுரம் தெற்கு திசை. கட்டியவர் ஹொய்சள அரசர் வல்லாள தேவன். சிறப்புகள்: தெற்கே அமைந்துள்ள மிகப்பெரிய கோபுரங்களில் ஒன்று. வல்லாள தேவன் திருவண்ணாமலை மீது மிகுந்த பக்தி கொண்ட மன்னர் என்பதால் அவரின் பெயர் கோபுரத்திற்கு சூட்டப்பட்டது. நவகிரக தோஷங்களை நீக்குவதற்காக பக்தர்கள் இதன் வழியாக கோயிலுக்குள் செல்கிறார்கள். மூன்று. கிளிக்கோபுரம் மேற்கு திசை. பெயர் காரணம் பழங்காலத்தில் இப்பகுதியில் அதிகமான கிளிகள் இருந்ததால் இதற்கு கிளிக்கோபுரம் என்று பெயர் வந்தது. சிறப்புகள்: இதன் வழியாக நந்தி தீர்த்தம் சென்று பக்தர்கள் தீர்த்த ஸ்நானம் செய்கிறார்கள். இதன் சிற்பங்களில் அறுபத்து மூன்று நாயன்மார்களின் கதைகள் செதுக்கப்பட்டுள்ளது. நான்கு. அம்மணியம்மன் கோபுரம் வடக்கு திசை. கட்டியவர் அம்மணியம்மன் என்பவரால் கட்டப்பட்டது. சிறப்புகள்: பக்தர்கள் அம்மணியம்மன் கோபுரத்தினால் நுழைந்து விசேஷ பூஜைகள் செய்கின்றனர். இது சிறிய கோபுரமாக இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமானது. திருமஞ்சன கோபுரம் சிறிய கோபுரம். சிறப்புகள்: கோயிலின் பிரதான அபிஷேகங்கள் திருமஞ்சனம் மேற்கொள்ளும் இடத்திற்கு அருகில் இருப்பதால் திருமஞ்சன கோபுரம் என அழைக்கப்படுகிறது. இதன் வழியாக கோயிலில் விசேஷ பூஜைகளுக்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள் கொண்டு செல்லப்படும். திருவண்ணாமலை கோயிலின் கோபுரங்கள் வெறும் கட்டிடங்கள் அல்ல, அவை ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஒவ்வொரு கோபுரத்தும் சிவபெருமானின் ஆற்றலை உலகிற்கு பரப்பும் ஒரு மாபெரும் ஆன்மீக கட்டமைப்பு என கருதப்படுகின்றன. இதை தெரிந்து கொண்டு கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்தால் மிகுந்த ஆன்மீக பலன் கிடைக்கும். கார்த்திகை தீபத்தின் மகிமை. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதத்தில் மலை உச்சியில் பெரிய தீபம் ஏற்றப்படுகிறது. இது அருணாசல தீபம் என அழைக்கப்படுகிறது. கார்த்திகை தீபம் முதன்முதலில் யார் தொடங்கினார்? முதல் வழிபாட்டை அகத்திய முனிவர் மற்றும் விஸ்வாமித்திரர் முதலான முனிவர்கள் செய்துள்ளனர். முனிவர்கள் மற்றும் ஞானிகள் கூறியது. அகத்திய முனிவர் சிவனிடம், எந்த ஒரு வழிபாட்டால் நரகப் பயம் நீங்கி முக்தி அடையலாம்?
என்று கேட்டார். சிவபெருமான் கூறினார், அருணாசல மலையை தீபமாக நினைத்து வழிபட்டால் பிரம்ம யோக சித்தி கிடைக்கும். இதன் மூலம் அகத்தியர் அருணாசலத்தில் தீப வழிபாட்டை வழக்கமாக நடத்திய முதல் முனிவர் என கருதப்படுகிறார். விஸ்வாமித்திர முனிவர். இமயமலையில் தவம் இருந்த விஸ்வாமித்திரர் சிவனை தரிசிக்க விரும்பினார். சிவபெருமான் அருணாசல மலைக்கே சென்று கார்த்திகை தீப தரிசனம் செய் என்று கட்டளையிட்டார். அந்த வழிபாட்டில் விஸ்வாமித்திரர் சிவானந்தம் அடைந்து அடுத்த பிறவியில் சிவலோகத்திற்கு சென்றதாக புராணம் கூறுகிறது. போகர் முனி மற்றும் பதினெட்டு சித்தர்களும். அருணாசலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது அக்னியுடன் இணைவதற்கான மிகச் சிறந்த யோகமுறையாகும் என்று குறிப்பிட்டுள்ளனர். அவர்கள் கூறிய முக்கிய வரிகள்: தீபமாய் அருணை மலையை நோக்கி வாழ்வது பிறவி கடந்து சிவயோகத்திற்கு வழிவகுக்கும். திருமூலர் தனது திருமந்திரத்தில் கார்த்திகை தீபம் தரிசனம் செய்தால் கூட எல்லா பாவங்களும் நீங்கி சிவபதம் அடையலாம் என்று கூறுகிறார். மேலும் மலைமேல் ஏற்றப்படும் தீபம் ஆதியொளியின் வெளிப்பாடு. ரமணர் கூறியது, கார்த்திகை தீபம் ஒரு வெளிப்பாடு அல்ல, அது உங்கள் உள்ளத்தில் உள்ள ஞான தீபம். மேலும் அருணாசல மலையை ஒருமுறையாவது கார்த்திகையில் நோக்கினால் கூட தியான பலன் கிடைக்கும். அருணாசல தீபதரிசனம் செய்தால் பிறவிகள் நீங்கி சிவஞானம் பெறலாம் என்று முனிவர்களும் சித்தர்களும் கூறியுள்ளனர். கிரிவலத்தின் ஆன்மீக மகிமை. கிரிவலம் செய்வது பாவங்களை நீக்கி துயரங்களை களைந்து முக்தி தரும் என கூறப்படுகிறது. பக்தர்களுக்கு செல்வத்தோடு அருணாசல மலையின் காந்த சக்தி அவர்களிடம் சேரும். சிவனின் அருள் கிடைக்க, விரும்பிய ஆசைகள் நிறைவேற, உடல் மன ஆரோக்கியம் பெருக கிரிவலம் சிறப்பாக விளங்குகிறது. கிரிவலத்தின் சிறப்பு நாட்கள். பௌர்ணமி கிரிவலம் செல்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. லட்சக்கணக்கான பக்தர்கள் திரளும். கார்த்திகை தீப திருவிழா. திருவண்ணாமலையின் உச்சியில் தீபம் ஏற்றப்படும்போது கிரிவலம் செய்வது மிகுந்த புண்ணியம் தரும். சித்திரை மாதம் மற்றும் மாசி மாத கிரிவலம் சிறப்பு வழிபாடுகளுடன் கிரிவலம் செய்யப்படும். தினசரி கிரிவலம் எப்போது செய்தாலும் அதற்கேற்ப பலன் உண்டு. கிரிவலத்தின் வழிபாடு முறைகள். சிவபெருமானின் ஐந்து முகங்களையும் நினைத்து கைகளை கூப்பி ஓம் நம சிவாய என்று கூறி கிரிவலம் தொடங்கலாம். அருணாசலேஸ்வரரை நினைத்து அருணாசல சிவா என்றே ஜபம் செய்து செல்லலாம். வழியில் உள்ள ஏழு கோயில்கள் மற்றும் பதினெட்டு லிங்கங்களை வணங்கிச் சென்றால் மிகுந்த புண்ணியம் சேரும். கிரிவல பாதையில் பதினெட்டு லிங்கங்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றும் ஒரு தனிப்பட்ட பலனை தரும். அகோரலிங்கம் துன்ப நிவாரணம் கிடைக்கும். வாமதேவ லிங்கம் கல்வி ஞானம் பெருகும். மகாதேவ லிங்கம் குடும்ப நலன் விவாகம். சுக்கில லிங்கம் செல்வம் தொழில் வளர்ச்சி பெருகும். அனல லிங்கம் நோய்கள் நீங்கும். சோமலிங்கம் மன அமைதி சந்தோஷம் பெருகும்.
சூரியலிங்கம் உடல்நலம், சக்தி பெருகும். சந்திரலிங்கம் மன நிம்மதி, நல்ல உறவுகள். அருணலிங்கம் முக்தி மற்றும் ஆன்மீக முன்னேற்றம் அடைய. ரமணர், சேசாத்திரி சாமிகள், விசிறி சாமிகள், குரு நமச்சிவாயர், குகை நமச்சிவாயர் போன்றோரின் சமாதிகள் கிரிவல பாதையில் அமைந்துள்ளன. கிரிவலம் செய்யும் நன்மைகள்: தன்னம்பிக்கை மற்றும் மன உறுதி அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் பெருகும், நோய்கள் நீங்கும். சிவனின் அருள் கிடைக்கும். மந்திர பலம் அதிகரிக்கும். வாழ்வில் நேர்மறை சக்திகள் அதிகரிக்கும். துன்பங்கள், தோல்விகள் விலகி நன்மைகள் பெருகும். கிரிவல முறையில் சிறப்பு. இரவில் கிரிவலம் செய்தால் நல்ல சக்தி கிடைக்கும். முழுமையான பயன் பெற தவறாமல் பதினான்கு கிலோமீட்டர் முழுவதும் செல்ல வேண்டும். உடைமை பாத பூஜை, மௌனம் காப்பது, நேர்மறை எண்ணங்களுடன் செல்லுவது சிறப்பு. திருவண்ணாமலை கிரிவலம் பசுமை சூழலுடன் ஆன்மீக சக்தி நிரம்பிய பாதை. ஒருமுறை சென்று பார்த்தால் மனம் திரும்ப திரும்ப செல்ல தூண்டும். திருவண்ணாமலை கிரிவலம் முனிவர்கள், நாயன்மார்கள் மற்றும் மகான் கருத்துகள். திருவண்ணாமலை கிரிவலத்தின் மகிமையை முனிவர்கள், சித்தர்கள், நாயன்மார்கள், மகான்கள் பலரும் வலியுறுத்தியுள்ளனர். அவர்களது வார்த்தைகள் கிரிவலத்தின் மகத்துவத்தை உணர்த்துகின்றன. அகத்திய முனிவர் ஒருமுறை திருவண்ணாமலை கிரிவலம் செய்தாலே ஏழு ஜென்ம பாவங்கள் நீங்கும். அருணாசல மகிமையை யாராலும் முழுவதுமாக விவரிக்க முடியாது. அதனை கிரிவலத்தினால் மட்டும் உணரலாம். திருநாவுக்கரசர் நாயனார் அருள் செய்யும் பெருமாளார் தம் அருள் பெற திருவண்ணாமலை வலம் வருக. திருஞானசம்பந்தர் அருணை மலையை வணங்கிடில் அத்தி மலரைப் போல பாவம் எரியும். கிரிவலம் செய்பவருக்கு சிவலோகத்திலேயே இடம் உண்டு என பாடினார். சுந்தரமூர்த்தி நாயனார் கிரிவலம் செய்தவனுக்கு பகவான் திருவண்ணாமலைமே புகலிடம் ஆகும். மாணிக்கவாசகர் அருணாசலமே சிவமாக விளங்கும், அதனை வலம் வந்தால் அமரர்கள் தேவர்கள் வணங்கும் மகத்துவம் உண்டாகும். பதஞ்சலி முனிவர் கிரிவலம் சித்தர்களின் உயிர். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் ஆயிரம் மேற்பட்ட சித்தர்கள் தவமிருக்கிறார்கள். அவர்கள் ஆசியால் பக்தர்களுக்கு ஆன்மீக பலம் அதிகரிக்கும். ரமண மகரிஷி திருவண்ணாமலை வலம் செல்வது பித்ரு, தேவர், முனிவர் மற்றும் இறைவனின் ஆசியை பெற வழியாகும். சாதாரண நடைபயிற்சி அல்ல. சிவன் வடிவம் அருணாசலமலையை சுற்றி வருவது மோட்சத்திற்கான பாதை. யோகி ராம்சுரத்குமார் ஒருமுறை திருவண்ணாமலை கிரிவலம் செய்தால் சகல கர்ம பந்தங்களும் களைந்துவிடும். நீங்கள் எங்கு இருந்தாலும் திருவண்ணாமலையை நினைத்தால் கூட பயன் உண்டு. ஆனால் காலில் நடந்து கிரிவலம் செய்வது நிச்சயமாக மிகுந்த புண்ணியம் தரும். மகா பெரியவா, காஞ்சி பெரியவர். திருவண்ணாமலை கிரிவலம் செய்யும் பாக்கியம் யாருக்கு கிடைக்கிறதோ அவர் நிச்சயமாக கடைசி பிறவியில் இருக்கிறார். எந்த தீட்சை வேண்டாம், எந்த தாபசம் வேண்டாம், கிரிவலமே சிவனடியாரின் உண்மை வழிபாடு.
கிரிவலம் செய்த பிறகு பெறப்படும் பயன்கள். ஒரு முழு கிரிவலம் ஒரு யாகம் செய்ததற்கும் சமம். நான்கு கிரிவலம் அனைத்து கோடி தீர்த்த ஸ்நானத்தின் பலன். ஏழு கிரிவலம் காசி, ராமேஸ்வரம், காங்கேயம் சென்று வழிபட்ட புண்ணியம். நூறு கிரிவலம் சிவலோகத்தில் வாழும் பாக்கியம். திருவண்ணாமலை கிரிவலம் இறை உணர்வை தரும் ஒளிப்பாதை. ஒருமுறை சென்று பாருங்கள், திரும்ப திரும்ப செல்ல ஆசை ஏற்படும். இந்த திருவண்ணாமலை மலைவே நமக்கு சிவமாக காட்சியளிக்கிறது. இதை தரிசித்தால் மோட்சம் கிடைக்கும் என்கிறார்கள். நீங்கள் திருவண்ணாமலைக்கு ஒரு முறை சென்றிருக்கிறீர்களா? உங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். அண்ணாமலையாருக்கே ஹரோஹரா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் நமச்சிவாயா.